ஹலோ, வணக்கங்க. என் பேர் அமிர்தா. ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நாத்தனார் டாக்டர் லக்ஷ்மி அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண ரெண்டு ப்ராடக்ட்ஸ் பற்றி தான் உங்ககிட்ட பேசலான்னு இருக்கேன். ஸோ எங்களை பிராண்ட் நேம் வந்து Rudra Ayushyam. So Rudra Ayushyamத்துலேருந்து ரெண்டு ப்ராடக்ட்ஸ் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. அதில் முதல் ப்ராடக்ட் வந்து Rudrakanthi face glow oil. So இதுதாங்க அந்த ஆயில். ஸோ இது நம்ம ஒரு 100 ml இந்த பாட்டில் வரும். ஸோ இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா அசோகாவோட ஃப்ளவர். ஸோ அது மட்டும் இல்லை, அது கூடவே வேறு 5 இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ஆயில் மேக் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே முகப்பரு வரும். ஆனால் அது வந்து போன பிறகு ஒரு மார்க் அங்கேயே இருக்கும். அது நிறைய பேர் என்ன ட்ரை பண்ணாலும் போகாது. பட் இது யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது போயிடும். அதே மாதிரி கண்ணு கீழே வர கருவளையம் பிரச்சனை, இந்த வெயில்னால் வர ட்ரைனஸ், இச்சினஸ், இது எல்லாமே இது ரெடியூஸ் பண்ணும். ப்ளஸ் இது கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா டேன் ரிமூவ் ஆகும், உங்கள் ஃபேஸில் ஒரு க்ளோ வரும். ஸோ யா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ருத்ர லாவண்யா ஹேர் கேர் ஆயிலுங்க. ஸோ ஹேர் ஆயில்ஸ் வந்து எல்லாருமே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஆனால் பண்ண மாட்டோம். நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் இந்த ப்ராடக்ட் எதனால பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 18 ஆயுர்வேதிக் ஹர்ப்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ஆயில் மேக் பண்ணியிருக்கு. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஹேரோட டென்சிட்டி ஜாஸ்தியாகும், நல்ல க்ரோத் இருக்கும், நல்ல திக்னஸ் வரும். உங்கள் ஹேர் வந்து இப்போது எல்லாருக்குமா இருக்கிற பிரச்சனை வந்து ஏர்லியாகவே வெள்ளை முடி வராது. ஸோ அந்த கிரேயிங் இஷ்யூ வராது. டேண்ட்ரஃப்க்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு 2 வீக்ஸ்லேயே இதோட ரிசல்ட்ஸ் வந்து தெரியும். ஸோ பேபி ஹேர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவும் 100 ml பாட்டிலில் தான் வருது. இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் ரெண்டுமே வந்து நாங்கள் ஆக்சுவலி ருத்ரகாந்தி தான் எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட். அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி 2 months தான் ஆகுது. அதுக்குள்ளேயே நமக்கு 300+ ஆர்டர்ஸ் இருக்குது. அதே மாதிரி ருத்ர லாவண்யா வந்து எல்லோரும் ரிக்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹேர் ஆயில் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ அதுவுமே இப்போ ஒன் மந்த் கிட்டத்தட்ட ஆக போகுது. அதுலேயே வந்து you have around 100+ orders. இது வந்து நம்ம கேரளாவில் மட்டும் இல்லைங்க, we are shipping around India. So இப்போவே வந்து ஆல்ரெடி கோயம்புத்தூர்லேருந்து, சேலத்துலேருந்து, பெங்களூர், ஹைதராபாத், பூனே அப்படின்னு எக்கச்சக்கமான ஏரியாலேருந்து பல்க் ஆர்டர்ஸ் வருது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆர்டர்ஸ் மட்டும் கிடையாது, நமக்கு எல்லாருமே ரிவ்யூஸும் அனுப்பிட்டுருக்காங்க. அந்த ரிவ்யூஸ் எல்லாம் வந்து எங்கள் இன்ஸ்டா பேஜில், யூடியூப்பில் எல்லாமே இருக்குது. அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் இங்கே எப்போவுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் வாங்கி பார்த்துட்டு நம்பினா போதும், நாங்கள் சொன்னதுக்காக நம்ப வேண்டாம். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் DM பண்ணால் போதும். இல்லை இன்ஸ்டாவில் நீங்கள் DM பண்ணாலும் ஓகே தான், ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அமௌண்ட் ப்ளஸ் ஒரு ஷிப்பிங் சார்ஜஸ் இருக்கும். ஸோ ஆயிலோட அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி நோ ஷிப்பிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லாமல் நாங்கள் ஷிப்பிங் சார்ஜஸ் இவ்வளோ தான் அப்படிங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணி தான் உங்ககிட்ட ஆர்டர்ஸ் வாங்குகிறோம். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூஸ் எப்படி இருக்குன்னு நீங்களும் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.